ஓகேங்களா? பதினோரு இன்ச்சிலேருந்து நம்ம ஒரு இன்ச் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம், பன்னெண்டு இன்ச். ஓகேங்களா? கையோட சுற்றளவுன்னு பார்த்தீங்கன்னா எட்டே முக்கால் தான். நம்ம வந்து அதை என்ன பண்ண போகிறோன்னா நாலு நா நாலரையும் வராது, அதாவது நாலேகால். ஓகேங்களா? எட்டே முக்கால். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒம்பது இன்ச்சும் கிடையாது, அந்த மாதிரி வரும். அப்போ ஒம்பது இன்ச்சுனா பார்த்துக்கோங்க, நாலேகால் நாலு புள்ளி மூணு அந்த மாதிரி வரும். ஓகேங்களா? ஆம்கோல் சுற்றளவு பார்த்தீங்கன்னா ஆம்கோல் சுற்றளவு வந்து ஆறரை, அதாவது பன்னெண்டு இன்ச்சு, அதில் பாதி வந்து ஆறரை. நம்ம ஹைட்லேருந்து மூணு இன்ச் வந்து நம்ம கம்மி பண்ணிக்க போகிறோம். இப்போ பன்னெண்டு இன்ச் இருக்குது, நான் வந்து கம்மி பண்ணி ஒம்பது இன்ச்சு வைக்கிறேன். சைடு உயரத்துக்கு வந்து ஒம்பது இன்ச் வைக்கிறேன். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ அதை கட்டிங் போட்டுக்கலாம். இப்போ எங்கே நம்ம வந்துட்டு அளவு குறிச்சிருக்கோமோ அந்த அளவில் வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், நாச் வந்து போட்டுருங்க. ரொம்ப உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இதிலேருந்து நமக்கு ஒன்றரை ஒன்றரை இன்ச் வந்து இருந்தால் நமக்கு போதும். அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஒன்றரை ஒன்றரை இன்ச்சில் வந்துட்டு நான் வந்து இப்படி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? மறுபடியும் சொல்கிறேன், நம்ம ஹைட்டு வந்து பதினொன்று, அதுலேருந்து ஒரு இன்ச் ஆட் ஆட் பண்ணி பன்னெண்டு இன்ச் வைக்கிறேன். ஏன்னா பெரட்டி தான் வந்து நான் அடிக்க போகிறேன், அதனால் அதனால் வந்துட்டு இப்போ பன்னெண்டு இன்ச்சு வச்சுருக்கேன். ஓகேங்களா? கையோட சுற்றளவு பார்த்தீங்கன்னா எட்டே முக்கால், எட்டில் பாதி வந்துட்டு நாலு, முக்கால் வந்து பாதி வந்து ஒரு சென்டிமீட்டர் அந்த மாதிரி வரும். ஓகேங்களா? அதாவது மூணு பாயிண்ட்டு. நான் வந்து நாலேகால் வச்சுருக்கேன். நாலேகாலும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நாலு புள்ளி மூணுங்கிறது கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அந்த மாதிரி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா all of you good morning, good morning. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே வந்து குடஞ்சிடலாம். ஓகேங்களா? உள்ளே வந்து ஒரு இன்ச் அளவுக்கு வந்து குடஞ்சிடலாம். அவங்க உங்களுடைய பாடிக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த அளவை வந்து என்ன பண்ணணும், நம்ம குடையணும். ஓகேங்களா? ரொம்ப வந்தும் குடஞ்சிடக்கூடாது, ஓரளவு தான் என்ன பண்ணணும், குடையணும். ஓகேங்களா? இது வந்து எப்படி தெரியும் அப்படின்னா அவங்க ப்ளவுஸ் வந்து ட்ரையல் பார்த்தாங்கன்னா மட்டும்தான் நமக்கு தெரியும். ட்ரையல் பார்க்கலைன்னா நமக்கு தெரியாது. ஓகேங்களா? இப்போ வந்து இதை கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்து இதில் வந்து ப்ளவுஸ் துணியில் வந்து கட் பண்ணிவிடுவோம். நான் தைக்க வந்திருக்காங்க, அவங்களுக்கு அப்படியே நான் வந்து உங்களுக்கு லைவ் காமிச்சிட்டே வந்து கட்டிங் போட்டு இது பண்ணுறேன்.
அக்கா, இது ரெண்டும் போட்டுக்கலாமாக்கா?
ம் ஆ போட்டுக்கோங்க.
இல்லை, ஒரு இது பாபின்ல, ஒரு இது ம்.
ஓ இதில் அப்படி போட்டுக்கோங்க. இல்லாட்டினா ரெண்டு தீர்ந்தது இதில் போட்டுக்கோங்க.
என்னக்கா?
ஒரு இதில் பாபி ஒரு கலர் தீர்ந்தோன்னே இன்னொரு இதில் போட்டுக்கோங்க.
ஆ.
அந்த மாதிரி பண்ணி இப்போ இதை பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அகலமும் கொஞ்சம் ப்ளவுஸில் வந்து கம்மியாக தான் கட் பண்ணியிருக்கேன். பேட்டி போட்டு தான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ ஒரு ஹாஃப் இன்ச் விட்டு நம்ம என்ன பண்ணுறோம், கட் பண்ணியாச்சு. இந்த எக்ஸஸ்லாம் வந்து என்ன பண்ணிவிடுங்க, கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ கை பீஸ் வந்து முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? அடுத்து வந்து பேக் பீஸு. இது வந்து எல்போ ஸ்லீவு. அவங்க வந்து கொஞ்சம் ஹைட்டாக இருப்பாங்க, அதனால் வந்துட்டு அவங்களுக்கு வந்து என்னவா இருக்குது, பெருசாக வந்து இருக்குது. இப்போது அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பேக் பீஸு. பேக் பீஸ் எப்படி வந்துட்டு பண்ணுறதுன்னு வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? பேக் பீஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ வந்து எடுக்கிறோம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். எப்பயுமே வந்து கூட குறைய இருக்கிற பீஸை வந்து கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு வந்து என்ன பண்ணுங்க, இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், இவங்களோட அளவு வந்து சின்ன அளவு முப்பத்தி ரெண்டு சைஸ் அளவு தான், அதாவது முப்பத்தி ரெண்டரை வரும். ஓகேங்களா? அதில் நம்ம என்ன வந்து கட்டிங் போட போகிறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போ பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம பேக் பீஸ் வந்து